ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நளினி. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம முன்னோர்கள் பரம்பரை பரம்பரையாக சாப்பிட்டுட்டு வந்த ஒரு உணவை தான் வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் நாக்கு சாப்பிட்ற வரைக்கும் நிறுத்தாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம பாட்டிங்க தினசரி குடித்த கூழ் இப்போது டாக்டர்களும் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. இதுதான் உண்மையான சூப்பர் ஃபுட்டு.
முதல்ல ஒரு அரை கப்பு கம்பு எடுத்து அதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு சட்டியில் ரெண்டரை கப் தண்ணி சேர்த்து அரைச்ச கம்பு மாவை அதில் சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். நல்லா கொதி வந்து வெந்ததுக்கப்புறமா ஒரு கால் மணி நேரம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறு மணி நேரம் புளிக்க வைக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்ச சைடிஷ்லாம் என்னென்ன யூஸ் பண்ணுவீங்கன்னு கம்பங்கூழுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள், ருசிக்கே சொக்கி போயிடுவீங்க.
ம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பால் பிடிச்சதுன்னா பால் சேர்த்துக்குங்க, நான் பால் சேர்க்கலை. இப்போ இதில் எனக்கு பிடிச்ச சைட் டிஷ் பார்த்தீங்கன்னாக்கா மாங்காய், சின்ன வெங்காயம், அப்புறம் வத்த குழம்பு. வத்த குழம்புக்கு அடிச்சுக்க ஆளே இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி யாரெல்லாம் கூழ் குடிச்சிங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.